وأصحابه ومن استنى بسنته إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, சொந்தங்களே, ஹிஜ்ரி வருடம் 1445 சஃபர் மாதம் 2ஆம் திகதி அன்று புனித அல் மஸ்ஜித் அன் நபவியிலே அஷ்ஷெய்க் காலித் அல் முஹன்னா அவர்கள் மூலமாக நன்மைகளை சம்பாதிப்பதற்கான வாயில்கள் விசாலமானது, நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கான வழிகள் மிகவும் விசாலமானது என்ற தலைப்பிலே உரையாற்றப்பட்டது. அந்த உரையுடைய மொழியாக்கமாக இன்றைய முதல் நிகழ்வு அமைய இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஷேக் அவர்கள் ஆரம்பமாக பள்ளிவாசலுக்கு வருகை தந்தவர்களை அவர்களுக்கு தக்குவாவை கொண்டு நசீஹத் வசியத் செய்யும் முகமாக அதனோடு தொடர்புபட்ட வசனங்களை எல்லாம் ஓதி காண்பித்து விட்டு அவர்களுடைய ஹுத்துபா உரையை ஆரம்பிக்கிறார்கள். அவருடைய ஹுத்துபாவை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலே முதலாவதாக அவர் குறிப்பிடுகிற நேரத்திலே, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலே உலகத்திற்கு எத்தனையோ நபிமார்களும் ரசூல்மார்களும் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல சிறப்பம்சங்களை இறைவன் கொடுத்து சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஷரீஅத்தை கொடுத்திருக்கிறான், அதனோடு தொடர்புபட்ட வழிமுறைகளையும் காண்பித்து கொடுத்திருக்கிறான். இதனை பார்க்கிற போது ஏனைய நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட ஷரீஅத்தை விட, மார்க்க வழிகளை விட, மார்க்கங்களை விட, கடமைகளை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறப்பானது ஒரு ஷரீஅத்தை, மார்க்க சட்டத்தை இறைவன் கொடுத்திருக்கிறான். அது பரிபூரணமானதாகவும் காணப்படுகிறது என்பதாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படி பார்க்கிற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறப்பான மார்க்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மார்க்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மாவாக பார்க்கப்படக்கூடிய, சமூகமாக பார்க்கப்படக்கூடிய நாங்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்கள். எப்படி சிறப்பு வாய்ந்தவர்கள்? ஏனைய சமூகத்தை பார்க்கிற நேரத்திலே, ஏனைய நபிமார்களுடைய சமூகங்களை பார்க்கிற நேரத்திலே இவர்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகம் மிகவும் சிறப்பானவர்கள். ஜஅல உம்மத்தஹு உஹ்ரிஜத் லின்னாஸ் எப்படின்னு சொல்றாங்க? எப்படின்னு சொன்னால், ஜஅல உம்மத்தஹு ஹைர உம்மத்தன் உஹ்ரிஜத் லின்னாஸ். நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை வந்த சமூகத்தினர்களை பார்க்கிற பொழுது இந்த உலகத்திற்கு தோன்றிய மனிதர்களிலேயே மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்களாக, இந்த மனித சமுதாயத்திலே மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்களாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தை இறைவன் குறிப்பிட்டு காட்டுகிறான் அல் குர்ஆனிலே. குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ். சமூகம் இந்த உலகத்திற்கு வெளியாக்கப்பட்ட சமூகத்தினர்களிலே மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்கள் நீங்கள், சிறந்தவர்கள் நீங்கள் என்பதாக அல் குர்ஆனிலே இறைவன் குறிப்பிட்டு காட்டுகிறான்.
அதே போன்று இந்த சமூகம் ஏன் இன்னும் சிறப்பு வாய்ந்தது என்பதை பார்க்கிற பொழுது, இந்த சமூகத்திற்குத்தான் இறுதி தூதர், நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், ரசூல்மார்களுக்கெல்லாம் தலைவரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை தலைவராக நாங்கள் ஏற்றிருக்கிறோம். இப்படியான எல்லா விதத்திலும் சிறப்பு வாய்ந்த நபி அவர்களும் சிறப்பு வாய்ந்தவர்கள், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஷரியத்தும் சிறப்பு வாய்ந்தது, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சமூகம், அவர்களை தலைவராக பெற்றிருக்கக்கூடிய நாங்களும் சிறப்பு வாய்ந்தவர்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படி பார்க்கிற நேரத்திலே இந்த ஷரியத்தில் அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது என்பதை பற்றி நாங்கள் சற்று சிந்தித்து பார்த்தால், இந்த ஷரியத் எப்படிப்பட்டது என்று சொன்னால், நல்லவைகளை சம்பாதிப்பதற்கான, நல்லவைகளை பெற்றுக்கொள்வதற்கான ஏராளமான வழிகள் இந்த ஷரியத்திலே, இந்த மார்க்கத்திலே காணப்படுகிறது. இறைவனை நெருங்கக்கூடிய வலைகள் ஏராளமாக காணப்படுகின்றன. இதனை பணக்காரனும் செய்ய முடியும், ஒரு ஏழையும் செய்ய முடியும், ஒரு பலவீனமானவனும் செய்ய முடியும், ஒரு பலம் மிக்கவனும் செய்ய முடியும். எந்த பாகுபாடும் இல்லாமல் இந்த சமுதாயத்திற்கு ஒட்டுமொத்தமாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் யாராக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், செல்வந்தனாக இருக்கட்டும், உடல் வலிமை உள்ளவனாக இருக்கட்டும், அல்லது பலவீனமானாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நன்மைகளை சம்பாதிப்பதற்கான வழிகள் அங்கே எக்கச்சக்கமாக ஏராளமாக காணப்படுகின்றன. இவைகளை பற்றி பார்க்கிற நேரத்திலே அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த சமூகத்தை பொதுவாகவே அவனுடைய ரஹ்மத், அவனுடைய ஃபதுலின் மூலமாக எல்லோருக்குமே ரிஸ்க் கொடுத்திருக்கிறான். எல்லாருக்குமே ஏதோ ஒரு அடிப்படையிலே ரிஸ்கை கொடுத்திருக்கிறான். பணம் மட்டும் ரிஸ்க் அல்ல, அவனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய, மனிதனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய நிம்மதியாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், சிறந்த மனைவியாக இருக்கட்டும், சிறந்த குடும்பமாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், எல்லாமே ரிஸ்க் தான். இப்படி சொல்லிவிட்டு இந்த மனிதர்களில் சிலரை செல்வங்களை கொடுத்தும் சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். அப்ப சொசைட்டில பார்க்கிற நேரத்துல சிலர்கள் செல்வந்தர்களாக இருப்பார்கள், பண வசதி உள்ளவர்களாக இருப்பார்கள், இன்னும் சிலர் சமூகத்திலே ஏழையானவர்களாக இருப்பார்கள். ஏன் இப்படி செல்வந்தர்களாக சிலரை ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதை பற்றி பார்க்கிற நேரத்திலே, லியபுலுவஹும் பிஷ்ஷுக்ரி, இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பணத்தின் மூலமாக, அந்த செல்வத்தின் மூலமாக இவன் இந்த செல்வத்தை பெற்ற இவர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறார்களா? வயதகர்ரபு இலைஹி பிஸ்ஸகாத்தி வஸ்ஸதகாத், இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய செல்வத்தில் இருந்து அவர்கள் மீது கடமையாக இருக்கக்கூடிய ஜகாத்தை நிறைவேற்றுகிறார்களா? ஏழை எளியவர்களுக்கு சதகாக்களை கொடுக்கிறார்களா என்பதை பார்ப்பதற்காக, இந்த செல்வந்தர்களை சோதிப்பதற்காக வேண்டி இறைவன் சிலருக்கு செல்வத்தை கொடுத்து அவர்களை பணக்காரர்களாக, செல்வந்தர்களாகவும் மாற்றி அமைத்திருக்கிறான். அப்ப இந்த ஜக்காத் சதக்காவை பார்க்கிற நேரத்திலே ஒன்னாவது என்ன பண்ணுது? இவர்களுக்கு துஅஸிமு உஜூரஹும், அவர்களுடைய நன்மைகளை பன்மடங்காக்கி கொடுக்கிறது, பெருமிதப்படுத்தி கொடுக்கிறது.
வதுதஹிரு அம்வாலஹும், அவர்களுடைய சொத்து செல்வங்களை தூய்மைப்படுத்துகிறது. அதே நேரத்திலே வதஸ்கு அன்ஃபுஸஹும் பிஹா, அந்த சதக்காவின் மூலமாக, அந்த ஜக்காத்தின் மூலமாக யார் கொடுக்கிறார்களோ, சக்காத்தை சதக்காவை ஜக்காத்தை யார் கொடுக்கிறார்களோ இவர்களுடைய உள்ளம் தூய்மை பெறுகிறது. அப்ப இப்படியான ஒரு ஜக்காத்தையும் சதக்காவையும் ஏழை எளியவர்களுக்கு செல்வந்தர்கள் கொடுக்கின்றார்களா என்பதை பார்ப்பதற்கு, அவர்களை சோதித்து பார்ப்பதற்கு தான் இறைவன் எம்மில் சிலரை செல்வந்தர்களாக ஆக்கி வைத்திருக்கிறான். இப்படி பார்க்கிற நேரத்தில் அன்புக்குரியவர்களே, இந்த செல்வம் படைத்தவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி பார்க்கிற நேரத்திலே தன்னுடைய ஏழை சகோதரனுக்கு இவர்கள் உதவி செய்ய வேண்டும். ஏழை சகோதரர்களுக்கு இவர்கள் தனக்கு கொடுக்கப்பட்ட சொத்திலிருந்து செல்வத்திலிருந்து உதவி செய்ய வேண்டும் என்பதையும் இறைவன் இங்கே விரும்புகிறான். இப்ப நாங்க பார்க்கணும், செல்வந்தர்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களை வைத்துக் கொண்டு செல்வங்களை வைத்துக் கொண்டு ஜகாத் கொடுக்கிறார்கள். அதே போன்று ஏழை எளியவர்களுக்கு தான தர்மம் சதக்கா என்ற அடிப்படையிலே செய்கிறார்கள். இப்படி செய்து இறைவனிடத்திலே அதிகமான கூலிகளையும் நன்மைகளையும் இவர்களால் பெற்றுக்கொள்ள முடிகிறது. இப்ப இந்த நேரத்துல செல்வம் படைக்காதவர்கள், செல்வம் கொடுக்கப்படாத ஏழை, தினந்தோறும் தன்னுடைய சம்பாத்தியத்திலே குடும்பத்தை நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஏழை என்ன செய்வது என்ற கேள்வி எழுகிறது. அன்புக்குரியவர்களே, இதே கேள்வி சஹாபாக்களுக்கும் அன்று எழுந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஸஹப அஹ்லு துசூர் பில் உஜூர், எங்களிலே செல்வம் படைத்தவர்கள், பெரும் வசதி படைத்தவர்கள் அதிகமாக நன்மைகளை சம்பாதிக்கிறார்களே யா ரசூலல்லாஹ், தன்னிடம் இருக்கக்கூடிய பணங்களை தான தர்மங்கள் செய்கிறார்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கிறார்கள், ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து நன்மைகளை சம்பாதிக்கிறார்களே. யுஸல்லூன கமா நுஸல்லி, நாங்கள் தொழுறத போல தொழுது அதுலயும் நன்மை அவங்களுக்கு கிடைக்குது. வயசூமூன கமா நசூம், நாங்கள் நோன்பு நோட்பதை போன்று அவர்களும் நோன்பு நோற்று சம்பாதித்துக் கொள்கிறார்கள். வயதசத்தகூன பிஃபுதூலி அம்வாலிஹிம், அவர்களிடம் இருக்கக்கூடிய மேலதிகமான பணங்களை சதக்காக்கள் தான தர்மங்கள் கொடுத்து அதிலும் நன்மையை சம்பாதித்துக் கொள்கிறார்கள். அவலைஸ் அப்படி என்று சொல்லிட்டு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஒரு முறைப்பாடு, கவலையில. என்ன கவலை? பொறாமை அல்ல, சரியாக பார்த்துக்கோங்க. தன்னிடம் அவ்வாறான சொத்துக்கள் இல்லையே, செல்வங்கள் இல்லையே, நாங்களும் ஏனையவர்களுக்கு கொடுத்து விடலாமே என்ற ஒரு நோக்கத்துல கேட்கிறாங்க. இப்ப இந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க, அவலைஸ கத் ஜஅலல்லாஹு லகும் மா துஸத்திகூன், நீங்க சதக்காவாக கொடுப்பதற்கு இறைவன் உங்களுக்கு எதையுமே தரவில்லையா?
ஒரு கேள்வியை தூண்டுகிறார்கள் சஹாபாக்களை பார்த்து, நீங்க சதக்காவாக கொடுப்பதற்கு இறைவன் உங்களுக்கு எதுவுமே தரவில்லையா என்ற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. கேட்டுவிட்டு சொல்கிறார்கள், இன்ன லகும் பிகுல்லி தஸ்பீஹத்தின் சதக்கா, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தஸ்பீஹும் சதக்காவாக பார்க்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் சதக்கா. வகுல்லு தக்பீரத்தின் சதக்கா, நீங்கள் செய்யக்கூடிய, நீங்கள் சொல்லக்கூடிய அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை சதக்காவாக பார்க்கப்படுகிறது. வகுல்லு தஹ்மீதத்தின் சதக்கா, வகுல்லு தஹ்லீலத்தின் சதக்கா, நீங்கள் சொல்லக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் சொல்லக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள், இந்த தஸ்பீஹ்கள், இந்த கலிமாக்கள் எல்லாமே சதக்காவாக பார்க்கப்படுகிறது. வ அம்ருன் பில் மஅரூஃபி சதக்கா, நீங்கள் நல்லவைகளை ஏவுவது, நல்லவைகளை செய்வது சதக்காவாக பார்க்கப்படுகிறது. வனஹ்யுன் அனில் முன்கரி சதக்கா, தீயவைகளை எதுவெல்லாம் மார்க்கம் தடுத்திருக்கிறதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்களோ அதை விட்டு நாங்கள் தவிர்ந்து வாழ்வது, ஏனையவர்களையும் நாங்கள் தடுப்பது, இதுவும் சதக்காவாக பார்க்கப்படுகிறது. வஃபி புதுஇ அஹதிக்கும் சதக்கா, மார்க்கம் எவ்வளவு இலகுவானது என்பதை பாருங்கள் அன்புக்குரியவர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக சொல்கிறார்கள், வஃபி புதுஇ அஹதிக்கும் சதகா, ஒரு ஆண், ஒரு கணவன் மனைவியோடு ஒன்று சேருவதில் கூட இறைவன் சதக்காவை வைத்திருக்கிறான். அந்த உடல் ரீதியான தொடர்பில் கூட இறைவன் இந்த மனிதனுக்கு சதக்காவுடைய நன்மையை கொடுக்கிறான். இப்ப இந்த நேரத்துல சஹாபாக்கள் ஆச்சரியமாக கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் அயதி அஹதுனா ஷஹ்வதஹு வயகூனு லஹு ஃபீஹா அஜ்ருன். இப்ப எப்படி ஒரு கேள்வியை பாருங்க, சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எங்கள்ல ஒருத்தர் அவருடைய தேவையை, அவருடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளும் முகமாக தன்னுடைய மனைவியை அணுகுகின்றார். இப்ப இந்த நேரத்தில் கூட இவருக்கு சதக்காவுடைய நன்மை கிடைக்குமான்னு கேட்கிறாங்க. எப்படி கேள்வி? தன்னுடைய மனைவியை, தன்னுடைய ஆசையை, உடல் தேவையை பூர்த்தி செய்து கொள்ளும் முகமாக ஒரு ஆண் கணவன் அணுகுகின்ற பொழுது இதற்கும் சதக்காவுடைய கூலி இருக்கிறதா யா ரசூலுல்லாஹ் என்று சஹாபாக்கள் கேட்கிறார்கள் வியப்பிலே. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பதிலை பாருங்கள். அரஐதும் லவ் வதஅஹா ஃபீ ஹராமின் அகான அலைஹி விஸ்ருன். யாரோ ஒருவர் தன்னுடைய உடல் தேவையை போக்கிக் கொள்வதற்காக ஹராமான முறையை பயன்படுத்துகிறார், விபச்சாரத்தில் ஈடுபடுகிறார், ஜினாவுல ஈடுபடுகிறார் என்று சொன்னால் இதற்கு பாவம் எழுதப்படுகிறதா, இதற்கு அவருக்கு பாவமான கூலி கொடுக்கப்படுகிறதா என்று சஹாபாக்களை பார்த்து கேட்கக்கூடிய நேரத்திலே சஹாபாக்கள் ஆம் என்று சொல்கிறார்கள், பாவம் இருக்கிறதே. அதே போன்றுதான் ஃபகதாலிக இதா வதஅஹா ஃபில் ஹலால் கான லஹு அஜ்ருன், தன்னுடைய ஆசையை தன்னுடைய தேவையை ஹலாலான முறையிலே இறைவன் கூறிய முறைப்படி தன்னுடைய மனைவியின் மூலமாக ஒருவர் நிறைவேற்றிக் கொண்டால் இதற்கும் நன்மை இருக்கிறது, இவருக்கு சதக்காவுடைய கூலி இருக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து தெளிவை கொடுக்கிறார்களே. எந்த அளவுக்கு இலகுவான ஒரு மார்க்கம்! எம்முடைய முழு வாழ்வையும் எடுத்து பார்த்தாலே அத்துணை விடயங்களிலும் அணு அணுவாக சதக்காவுடைய விடயங்கள் காணப்படுகின்றனவே. அப்ப செல்வந்தர்கள் பணத்தின் மூலமாகத்தான் சதக்காவை கொடுத்து நன்மைகள் பெற்றுக் கொள்கிறார்களா? இல்லை.
ஏழை எளியவர்களுக்கு கூட தன்னுடைய நாவின் மூலமாக சதக்காவுடைய நன்மையை பெற்றுக் கொள்ள முடியும். தன்னுடைய செயலின் மூலமாக, தன்னுடைய சிந்தனையின் மூலமாக சதக்காவுடைய நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உணர்த்துகின்றார்கள். அவ்வாறே நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் அன்புக்குரியவர்களே, ஏழை எளியவர்களுக்கு சதக்காவாக தான தர்மமாக செல்வந்தர்கள் கொடுப்பது என்பது கைரு மஹ்சூர், இவ்வளவுதான் கொடுக்க வேண்டும், கொஞ்சத்தை எண்ணி பார்த்து கொடுக்கிறது அப்படியெல்லாம் கிடையாது. என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுக்க முடியும். என்னிடம் என்ன இருக்கிறதோ அதனை ஏழை எளியவர்களுக்கு தேவையுடைய நேரத்தில் கொடுப்பது இது சதக்காவாக பார்க்கப்படுகிறது. இப்படியே பார்க்கிற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பின்வரும் ஒரு செய்தியையும் சொல்லுகிறார்கள். சதக்கா என்பது ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பது மட்டும்தான் சதக்கா அல்ல. தன்னுடைய குடும்பத்திற்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய மனைவிக்கு, தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு வாழ்க்கை செலவாக அவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக ஒரு ஆண் கொடுக்கக்கூடியதும் சதக்கா தான். தன்னுடைய குடும்பத்திற்காக ஒரு கணவன் செலவிடக்கூடிய அனைத்து செயற்பாடுகளும் அனைத்து செலவீனங்களும் சதக்காவாக பார்க்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதா அன்ஃபக ரஜுலு அலா அஹ்லிஹி நஃபகத்தன் யஹ்தசிபுஹா ஃபஹிய லஹு சதகா. ஒரு ஆண் தன்னுடைய குடும்பத்திற்கு செலவுகளை கொடுக்கிறான், உண்ணுவதற்கு, குடிப்பதற்கு, தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் கொடுக்கிறார் என்று சொன்னால், கொடுத்து அவருடைய நோக்கம் என்ன? யஹ்தசிபுஹா, இறைவனிடத்திலே அதற்கான கூலியை எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால், ஃபஹிய லஹு சதகா, அவர் செலவிட்ட அந்த நஃபகா இருக்கின்றதே, இது அவருக்கு சதக்காவாக இறைவன் கொடுக்கிறான், சதக்காவுடைய கூலியாக இறைவன் அவருக்கு கொடுக்கிறான். இப்படி சொல்லிவிட்டு அடுத்த ஒரு ஹதீஸ்ல பாருங்க, இந்த நம்முடைய குடும்பத்திற்கு செலவிடக்கூடிய இந்த செலவு இருக்கிறதே, குடும்ப பரிபாலனத்திற்காக வேண்டி ஒரு ஆண் செலவிடக்கூடிய செலவீனம் இருக்கிறதே, இதனுடைய அந்தஸ்தை பற்றி, இதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி இந்த ஹதீஸ்ல எவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் என்று சொன்னால், தீனாருன் அன்ஃபக்தஹு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே, அல்லாஹ்வுடைய வழியிலே ஒருவர் செலவு செய்கிறார், அல்லாஹ்வுக்காக வேண்டி தான தர்மத்தை செய்கிறார். இப்படி செய்யக்கூடிய தீனாராக இருந்தாலும் சரி, வதீனாருன் அன்ஃபக்தஹு ஃபீ ரகபத்தின், ஒரு அடிமையை உரிமையிடுகிற விடயத்திலே, ஒரு அடிமையை உரிமையிடுவதற்காக தன்னிடம் இருக்கக்கூடிய பணத்தை, செல்வத்தை ஒருத்தர் செலவிடுகிறார்கள் என்று சொன்னால், வ அன்ஃபக்தஹு அலா மிஸ்கீன், ஏழை எளியவருக்கும் தன்னிடம் இருக்கக்கூடிய தீனாரை ஒருவர் செலவு செய்கிறார். வதீனாருன் அன்ஃபக்தஹு அலா அஹ்லிக். இதே வரிசையில கடைசியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வதீனாருன் அன்ஃபக்தஹு அலா அஹ்லிக், உன்னுடைய குடும்பத்திற்காக, மனைவிக்காக, பிள்ளைக்காக, பெற்றோர்களுக்காக, குடும்ப உறுப்பினர்களுக்காக நீ செலவிடக்கூடிய ஒரு தீனார் இருக்கிறதே, இந்த தீனார் அஅதமுஹா அஜ்ரன் அல்லதி அன்ஃபக்தஹு அலா அஹ்லிக். அப்ப நாலு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இங்க சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வது, ஒரு அடிமையை உரிமை இடுவதற்காக வேண்டி செலவு செய்வது, ஒரு மிஸ்கீனுக்கு, ஏழை எளியவருக்கு கொடுக்கப்படக்கூடிய சதக்கா, அடுத்தது தன்னுடைய குடும்பத்தினருக்காக வேண்டி குடும்ப செலவுக்காக கொடுக்கப்படக்கூடிய சதக்கா செலவு. இந்த நான்கு விடயத்திலும் மிகவும் சிறந்தது எது தெரியுமா? கூலியிலே மிகவும் பெரியது எது தெரியுமா என்று கேட்டுவிட்டு, தன்னுடைய குடும்பத்திற்காக, குடும்ப பரிபாலனத்திற்காக வேண்டி ஒரு ஆண், ஒரு கணவன் செலவிடக்கூடிய அந்த செலவுதான் மிகவும் சிறப்பு வாய்ந்தது, கூலியிலே மிகவும் பெரியது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்களே. அதே போன்று அடுத்ததாக மிக முக்கியமான விடயம், எம்மில் பல பேர் செய்யக்கூடிய ஒரு தவறாக பார்க்கப்படக்கூடிய விடயம், சதக்கா என்பது ஏழை எளியவர்களுக்கு கொடுத்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்களுக்காக கொடுத்தாலும் சரி, முதலாவதாக தன்னை பார்த்து கொள்ள வேண்டும். தனக்காக வேண்டியும் சதக்கா கொடுக்க முடியும். குடும்பம் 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 என்று ஓடி தனக்கென்று தன்னை வருத்தி கொண்டு, தன்னை கட்டாயப்படுத்தி கொண்டு, தன்னை காயப்படுத்தி கொண்டு பார்க்க வேண்டும் என்ற நிர்பந்தம் கிடையாது. குடும்பத்தினர்களை பார்க்க வேண்டும், அவர்களுக்கு செலவுகளை கொடுக்க வேண்டும், அதே நேரத்திலே தன்னையும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் அழகாக வலியுறுத்துகிறது. உண்ணாமல் குடிக்காமல் உழைத்து உழைத்து குடும்பத்தினர்களை பார்க்க வேண்டும், அது சதக்காவாக கொடுக்கப்படுகிறது என்ற அடிப்படையில் நினைத்தால் அது தவறு. தன்னையும் பார்த்து கொண்டு தன் குடும்பத்தையும் யார் அழகாக பார்க்கிறார்களோ இதுவே மிகவும் சிறப்பான அமல் என்பதை ஹதீஸின் மூலமாக எங்களுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு செய்தி கேள்விப்படுகிறது. அஅதக ரஜுலும் மின் பனி அஸ்ரா அப்தன் லஹு, பனி அஸ்ரா கோத்திரத்தை சேர்ந்த ஒரு சஹாபி தன்னிடம் இருந்த ஒரு அடிமையை அவர் என்ன செய்யறாரு? அடிமையிலிருந்து அவரை உரிமையாக விடுவிக்கிறார். அடிமையிலிருந்து அவரை விடுதலை செய்கிறார். எப்படி? கால அந்த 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 ஹுர்ருன் பஅத மௌத்தி, நான் மரணித்ததற்கு பின்னால் நீ விடுதலை பெற்று விடுவாய். முற்கூட்டியே இவரை என்ன செய்யறாங்க? அடிமையிலிருந்து விடுதலை கொடுத்து அனுப்புறாரு. எப்படி கொடுக்கிறாரு? நான் மரணிக்கிற வரைக்கும் நீ என்னோடு இருப்பாய், நான் மரணித்ததற்கு பின்னால் நீ அடிமையிலிருந்து விடுதலை பெற்று உன்னுடைய வாழ்வை உன்னுடைய விருப்பப்படி வாழ்ந்து கொள்ள முடியும் என்பதாக கூறுகிறார்கள். இந்த செய்தி ஃபபலக ذلك ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டுகிறது. ஒருவர் இப்படி சொல்றாரு, தன்னிடம் இருந்த அடிமையை தன்னுடைய மரணத்துக்கு பின்னால் அவர் விடுவிப்பதாக கூறியிருக்கிறார் என்ற ஒரு செய்தி நபி அவர்களுக்கு கேள்விப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை அழைத்து கேட்கிறார்கள், அலக மாலுன் கைருஹு, இவர் இல்லாத, இந்த அடிமை இல்லாத வேறு ஏதாவது சொத்து செல்வம், வேறு ஏதாவது சொத்துக்கள் உங்களுக்கு இருக்கிறதா? அவர் சொல்றாரு, லா, இல்லை யா ரசூலல்லாஹ். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மை யஷ்தரீஹி மின்னி. இப்போ ஏனைய சஹாபாக்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இந்த அடிமையை யாராவது இந்த சஹாபியிடம் இருந்து வாங்கிக் கொள்வதற்கு வசதி படைத்தவர்கள் ஈக்கிறீங்களான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க. இந்த நேரத்திலே நஐம் இப்னு அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி தோழர் அந்த அடிமையை வாங்குறாரு. எவ்வளவுக்கு வாங்குறாரு? பிசமானுமியத் திர்ஹம், 800 திர்ஹங்களை கொடுத்து அந்த அடிமையை நஐம் இப்னு அப்துல்லா என்று சொல்லக்கூடிய சஹாபி வாங்கி எடுக்கிறாரு. வாங்கி எடுத்துட்டு பணத்தை யாருக்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு? அந்த பனு அத்ரா கோத்திரத்தை சேர்ந்தவர்கிட்ட கொடுத்துட்டாங்க 800 திர்ஹத்தை. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இந்த 800 திர்ஹத்தையும் எடுத்துட்டு அந்த பனு அத்ரா கோத்திரத்தை சேர்ந்த சஹாபி வராரு, வந்து கொடுக்கிறாரு. யா ரசூலுல்லாஹ், இது உங்களுக்கு, நீங்க வைத்துக் கொள்ளுங்கள். ஃபதஃபாஹா இலைஹி, ரசூலுல்லாஹ் கிட்ட ஃபதஃபாஹா இலைஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கிறாங்க. ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்தா பினஃப்ஸிக் ஃபதஸத்தக் அலைஹா. எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முதலாவது நீங்க ஆரம்பிங்க, உங்களில் இருந்து நீங்கள் ஆரம்பிங்க. ஃபதஸத்தக் அலைஹா, அதுக்கு நீங்க சதக்காவாக கொடுங்கள், உங்களை நீங்கள் பராமரித்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய நஃப்ஸை உங்களையும் நீங்க கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஃபஇன்ன ஃபத்ல அன் அஹ்லிக ஷைஉன் ஃபலதி கராபத்துக். இப்படி சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, முதலாவது உங்களை கவனிங்க, அடுத்தபடியாகத்தான் என்ன செய்து தன்னுடைய குடும்பத்தினர்களை உறவினர்களை கவனிக்க வேண்டும். இப்படி சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், ஹைரு ஸதகதி மா கான அன் ஸஹ்ரி கனியின் வபதா பிமன் தஊல். அப்ப சதக்காவுல மிகவும் சிறந்தது எது? மாகான அன் ஸஹ்ரி கனி. அப்ப செல்வந்தர்களாக யார் இருக்கிறார்களோ இவர்களிடத்திலே இருக்கக்கூடிய சதக்காவை கொடுத்து தன்னிடம் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களை யார் பார்த்துக் கொள்கிறார்களோ மிகவும் சிறந்த சதக்கா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். அதே போன்று அடுத்ததாக தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிற நேரத்திலே சொன்னார்கள், அலா குல்லி முஸ்லிமின் சதக்கா, ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் சதக்கா கடமை. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஃபமல்லம் யஜித், அப்ப சதக்கா கொடுப்பதற்கு எதுவுமே இல்லாதவர்கள் என்ன யார் ரசூலுல்லாஹ் செய்வது? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யஅமரு பியதிஹி ஃபயன்ஃபஉ நஃப்ஸஹு வ யதஸத்தக். அவர் என்ன செய்வாரு? அவர் உழைப்பார், அவர் சம்பாதிப்பார், சம்பாதித்து தனக்கும் கொஞ்சத்தை சதக்காவாக கொடுத்துக் கொள்வார், ஏனையவைகளை பிறருக்கும் சதக்காவாக கொடுப்பார். அப்ப எனக்கிட்ட எதுவுமே இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. என்னிடம் என்ன இருக்கிறதோ அதனை சதக்காவாக கொடுக்க முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் நான் உழைப்பதில் எனக்கு கொஞ்சத்தை வைத்துவிட்டு ஏனையவைகளை கூட சதக்காவாக கொடுக்கலாம் என்பதை நபி அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அப்படியான ஒரு இலகுவான ஒரு மார்க்கம். அதுக்கு பிறகு அதற்கு பின்னாடி சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஃபைல்லம் யஜித், சரி அவருக்கு சம்பாதிக்க முடியாது, அதற்கான வலிமையும் போதாது, அதற்கான ஆற்றல் அவரிடம் இல்லை, இப்ப என்ன செய்வது? அதற்கு சொன்னார்கள், யஈனுதல் ஹாஜா, அப்ப அவருக்கு சதக்காவாக கொடுத்ததுக்கு பின்னால என்ன செய்யறாரு? யஈனு தல் ஹாஜா, தேவையுடையவருக்கு உதவி செய்வார். அப்ப உழைக்க முடியாது, சம்பாதிக்க முடியாது என்று சொன்னால் என்ன செய்யணும்? என்னால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவி செய்வது. உதவி செய்வது என்று சொன்னால் என்ன? கரங்களால் உதவி செய்ய முடியும், பணத்தை கொடுத்து உதவி செய்ய முடியாது. அதனால் என்னுடைய உடல் ரீதியான ஒத்துழைப்பை கொடுக்க முடியும், என்னுடைய வார்த்தை ரீதியான ஆறுதல்களை கொடுக்க முடியும், பிறர்களோடு புன்முறுவலோடு சிரித்த முகத்தோடு பழக முடியும், அடுத்தவர்களை காயப்படுத்தாமல் வாழ முடியும், அடுத்தவர்களை எந்நேரமும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஆறுதலாக நிம்மதியாக வைத்துக் கொள்ள முடியும். இப்படி யாரெல்லாம் தேவையுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்து சதக்காவை கொடுங்கள். அப்ப கேட்கிறாங்க, ஃபைல்லம் யஜித், அப்படியும் ஒருத்தருக்கு முடியும் என்று சொன்னா என்ன செய்யறது யா ரசூலுல்லாஹ்? காலு ஃபல்யஅமல் பில் மஅரூஃப் வயம்சிக் வல் யும்சிக் அனிஷ் ஷர் ஃபஇன்னஹா லஹு சதகா. அவர் என்ன செய்யட்டும்? அவர் நல்ல விடயங்களை தனக்கு செஞ்சு கொள்ளட்டும், ஏனையவர்களுக்கு தீயவைகள் ஏற்படாமல் அவர்களுக்கு கெடுதிகள் ஏற்படாமல் அதனை தடுக்கட்டும். அப்ப நல்லதை செய்யட்டும், ஏனையவர்களுக்கு கெடுதிகள் தீங்குகள் ஏற்படாமல் அதனை தடுத்துக் கொள்ளட்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறொரு ஹதீஸிலே குறிப்பிடுகிற நேரத்திலே இமாதத்துல் அதா அனி தரீகி சதகா, பாதையில் இருக்கக்கூடிய கல்லையும் முள்ளையும் அகற்றி விடுவது கூட சதக்கா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்படி தன்னுடைய முழு வாழ்வை எடுத்துக்கொண்டாலும் ஏதோ ஒரு பகுதியிலே சதக்காவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றன. அன்புக்குரியவர்களே, இதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்கிறார்கள். சமூகத்தோடு தொடர்பான ஒரு செய்தி. எப்படி என்று சொன்னால், மாமின் முஸ்லிமின் யக்ரிசு கர்சன் அவ் யஸ்ரஉ ஸர்அன், ஒருவர் என்ன செய்கிறாரு? ஒரு மரத்தை நாட்டுகிறார், ஒரு விதையை நாட்டுகிறார். ஃபல்யஅகுல் மின்ஹு இன்சானுன், அந்த விதை அந்த மரம் அப்படியே செழித்து வளர்ந்து ஒரு விருட்சமாக மாறுகிறது. இந்த மரத்திலிருந்து ஒரு மனிதன் சாப்பிடுகிறான். அவ் தயிருன், ஒரு பறவை சாப்பிட்டு விட்டு செல்கிறது. அவ் பஹீமத்துன், அல்லது ஏதோ ஒரு கால்நடை வந்து அந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலை குலைகளை சாப்பிட்டு செல்லுகிறது என்று சொன்னால், கானலஹு பிஹி சதகா, இந்த நாட்டிய மரத்தின் மூலமாக இவர் விதைத்த விதையின் மூலமாக இறைவன் இவருக்கு சதக்காவுடைய நன்மையை கொடுக்கிறானே. அன்புக்குரியவர்களே, அப்ப என்னால் முடியாவிட்டால் எனக்கு முடியக்கூடிய நேரத்திலே ஏதாவது ஒரு மரத்தையாவது நாட்டி வைப்போமே, இதன் மூலமாக கூட சதக்காவுடைய பலன் கிடைக்கிறது. அன்புக்குரியவர்களே, இப்படி சதக்காவுடைய நன்மைகளை பற்றி எக்கச்சக்கமாக ஏராளமாக ஷேக் அவர்கள் அப்படியே விவரித்து சென்றார்கள். இதன் அடிப்படையிலே அவர்கள் கூறக்கூடிய நேரத்திலே தொடர்ந்து என்னுடைய சகோதரனுக்கு, ஒரு முஸ்லிம் ஏனைய சகோதரனுக்கு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வது, நல்ல ஒரு வார்த்தைகளை பேசுவது, அவரோடு சிரித்த முறையிலே நடந்து கொள்வது, அவருக்கு நோவினை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை தவிர்த்துக் கொள்வது, இது அனைத்தும் சதக்கா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸை பாருங்கள். இஃப்ராகுக மின் தல்விக ஃபீ தல்வி அஹீக சதகா, அதாவது பிறருடைய, என்னுடைய சகோதரனுடைய வாளியை நிறைத்துக் கொள்வதற்காக தன்னுடைய வாளியை கூட விட்டு விடுவது, அதனை விட்டு ஒதுங்கிக் கொள்வது கூட சதகா என்றார்கள். நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்புவது, அதே போன்று என்னுடைய சகோதரனை பார்த்து சிரிப்பது, பாதையில் இருக்கக்கூடிய கற்களை முட்களை போன்றவைகளை அகற்றுவது, இது அனைத்தும் சதகா என்பதாக கூறுகிறார்கள். கூறிவிட்டு சொன்னார்கள், இப்படியாக எம்முடைய மார்க்கம் நல்ல விடயங்களை சம்பாதிப்பதற்கு பல்வேறுபட்ட வழிகளை கொடுத்திருக்கிறது. எனவே இப்படியான வழிகளை நாங்கள் சிறந்த முறையிலே அடைந்து கொள்வோம். ஏழை எளியவர்கள் என்ற பாரபட்சம் இன்றி நன்மைகளை நாங்கள் செய்வோம். இறைவனிடத்திலே அதிகமான கூலிகளை பெற்றுக் கொள்வோம் என்று கூறி ஷேக் அவர்கள் தன்னுடைய உரையை அப்படியே முடித்துக் கொள்கிறார்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.